தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பாயிரம் 8வதுஅதிகாரம் அன்புடைமை 72வது குறள். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. இந்த குறளின் விளக்கம்: அன்பில்லாதவர் எல்லாமே தமக்கு உரிமை என்று நினைப்பர். அன்பு உடையவரோ தம் எலும்பையும் பிறருக்கு உரியதாக்கி மகிழ்வர். அதாவது ஒருவர் அன்பே இல்லாதவங்க எல்லாமே தன்னோடது, எல்லாமே தனக்கு, எனக்கு தான் இந்த சொத்து, நான், எனது, என்னோடது, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க. ஆனால் அன்பு நிறைஞ்சவங்க எல்லாமே பிறருக்கு கொடுக்கறதுல தான் அவங்க மகிழ்வாங்க. அன்பு இல்லாதவர் எல்லா பொருட்களையும் தமக்கே உரிமையாக கொண்டு வாழ்வர். அன்பு உடையவர் தம் உடமையும் பிறருக்கு உரிமையாக்கி வாழ்வர். தங்கிட்ட இருக்க எல்லா உடைமையையும் நீங்கள் எடுத்துக்கங்க, நீங்கள் எடுத்துங்க. அன்பு நிறைந்தவங்க எதுவுமே அவங்களுக்குன்னு வச்சுக்க மாட்டாங்க. எல்லாமே பிறருக்கு கொடுத்து மகிழ்கிறதே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. அன்பு இல்லாதவர் எல்லாவற்றாலும் தமக்கே உரிமை உடையவராய் இருப்பர். அன்புள்ளோரோ பொருளால் மட்டுமன்று உடம்பாலும் பிறருக்கு உரியவராய் இருப்பர். அன்பில்லாதவங்க எல்லாமே தனக்கு தனக்கு தனக்குன்னு தான் அவங்களோட வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒரு அன்பு இருக்கவங்க தம் உடல், பொருள், ஆவி அத்தனையையும் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. பிறருக்கென எண்ணி வாழ்வர்.